சண்டை போட்டால் சிக்கல், edappadi க்கு எதிராக போர்க்கொடி தூக்கும் செங்கோட்டையன், என்ன நடக்குது? செப்டம்பர் 5ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் மனம் திறந்து பேசுகிறேன் என்று செங்கோட்டையன் பேசியிருப்பது பல விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அவரின் இந்த பேச்சுக்கு பின் சில முக்கிய காரணங்கள் இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. கடந்த 6 மாதங்களாக edappadi Palaniswami மீது செங்கோட்டையன் அதிருப்தியில் இருப்பதாக தெரிகிறது. சில மாதங்களுக்கு முன்பு டெல்லி சென்ற அவர் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை இருமுறை சந்தித்துள்ளார். அப்போதே அவர் பாஜகவில் இணைய உள்ளார் என்ற பேச்சுக்கு வழிவகுத்தது. இடையில் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையலாம் என்றும் பேச்சுக்கள் வந்தன. இந்த நிலையில்தான் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் வரும் 5ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் மனம் திறந்து பேசப்போகிறேன், என்ன பேசப்போகிறேன் என்பதை அறிய பொறுத்திருங்கள் என்று கூறியுள்ளார். அவரது இந்த அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இந்த பரபரப்பிற்கு வலு சேர்க்கும் விதமாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா புகைப்படங்களுடன் பெரியார் புகைப்படத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வைத்துள்ளார். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துள்ள நிலையில் பாஜகவை சீண்டும் விதமாக பெரியார் புகைப்படத்தை செங்கோட்டையன் பயன்படுத்தியுள்ளதால் அவர் திமுக அல்லது தவெக பக்கம் செல்கிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.